பெருமிதத்தை நமதாக்கும் பேரின்பப் பெருமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 91, பெண் வழிச்சேரல். Chapter 91, Being Led by Women. எண் சேர்ந்த நெஞ்சத்து இடன் உடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்து ஆம் பேதைமை இல். எதனையும் எண்ணிச் செய்யும் நெஞ்சத்தையும் மன உறுதியையும் உடையவர்களுக்கு மனைவியையே சுற்றி வரும் மடமைத்தனம் எந்த காலத்திலும் உண்டாகாது. Thinkers strong and broad of heart by folly on fair sex do not dote. One who has the mind to plan and perform everything, firm and diligent, may not develop the foolish thought of roaming around the wife always.